இந்த விவசாய பெருங்குடி மக்கள் எப்போதுமே ஒன்றை மனசுல வைத்துக் கொள்ளுங்க. நீங்க வந்து இந்த பால்வளத்துறை சார்ந்த ஆவின் கொடுக்கறது காரணம் என்னன்னா, பால் உற்பத்தி மற்றும் விற்பனை சந்தையில விவசாயிகளுக்கு ஒரு ஹோல்டு இருக்கு, ஒரு பிடிமானம் இருக்கு. இல்லைன்னா அவ்வளவுமே தனியார், அவங்க எப்படி வேணாலும் விலை வைக்கலாம், எந்த விலைக்கு வேணாலும் வாங்கலாம், எந்த விலைக்கு வேணாலும் விற்கலாம். இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சூழல் இல்லாம இருந்தது. ஆனால் இந்த ஆவின் கொடுக்கக்கூடிய காரணத்துல ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு வந்து குறைந்தபட்ச ஒரு விலை விவசாய பெருங்குடி மக்களுக்கு நஷ்டம் இல்லாம நாள் முழுவதும் ஆண்டு முழுவதும் ஒரே சீரான விலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஆவின் உருவாக்குது. ஏன்னா இங்கு மட்டும் இல்லை, உலகம் பூரா கூட விவசாயிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்றுதான். நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு எங்களுக்கு உற்பத்தி செலவை கணக்கில் கொண்டு விலை கிடைக்க வேண்டும். உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் வந்து சந்தைப்படுத்துவதில் சிரமங்கள் இருக்கக்கூடாது. இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. அப்போ அதை வந்து இன்னைக்கு ஆவின் சரி செய்கிறது. நீங்க எவ்வளவு உற்பத்தி செய்தாலும் அது உற்பத்தி செய்கின்ற பாலை வாங்குவதற்கு ஆவின் தயாராக இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம விற்பனை, நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலான மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழக்கூடிய மக்கள். அந்த வறுமை கோட்டிற்கு கீழ் வாழக்கூடிய உழைக்கின்ற வர்க்கம், தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், அலுவலகங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், சாதாரண அந்த மிடில் இன்கம் குரூப் மக்கள் வந்து அவங்க வந்து நியாயமான விலைக்கு, அஃபோர்டபுள் காஸ்ட் விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்குள்ள விலைக்கு வந்து அவங்களுக்கு பால் கிடைக்கும். அவங்க அதையும் ஆவின் செய்து கொண்டிருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம விலை நம்ம விலைக்கு இந்தியாவில் இல்லை, உலகத்திலையுமே எங்கேயும் பால் கிடையாது. இதோட குறைஞ்ச விலைக்கு பால் விற்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸ்ல வந்து நம்ம வந்து பால் விற்பனை செய்யணும். அப்போ ஓரளவுக்கு நியாயமான விலையை கொடுத்து பால் வாங்கணும், நியாயமான விலைக்கு பாலை விற்பனை செய்யணும். இதில் வரக்கூடிய லாபத்தையும் நம்ம விவசாய பெருங்குடி மக்களுக்கு தான் போனஸாக கொடுக்கணும்.